Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia Border Gavaskar Trophy சும்மா அசத்தலாக போயிட்டுருக்கு. ஆஸ்திரேலியா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு அடியை இந்திய அணி கொடுத்துட்ருக்காங்க. இந்திய மண்ணில் நியூசிலாந்து அணி 3க்கு 3 ஒயிட் வாஷ் பண்ணாங்க. அந்த வெறியோட வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் சும்மா சம்பவம் செஞ்சுட்டு இருக்காங்க இந்திய அணி. ஸோ முதல் டெஸ்ட் போட்டியில் கிட்டத்தட்ட 295 ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய 4 டெஸ்ட் போட்டிகள் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை எப்படி புரட்டி எடுக்கிறாங்க அப்படின்றது தான் எங்கள் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. ஸோ இப்போ வந்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா கம்பேக் பண்ணி வந்திருக்காரு. ஸோ அவர் வந்துட்டாருன்னா இன்னும் அடி வேற மாதிரி இருக்க போகுது. ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் வந்து திணற போறாங்க பாருங்க. அடியை சும்மா இடி மாதிரி அடிக்க போறாங்க இந்திய பேட்ஸ்மேன்கள். ஸோ கோலி ஒரு பக்கம் ஃபார்முக்கு வந்திருக்காரு. சும்மா 81வது சதத்தை பெர்த்தில் அடிச்சிருக்காரு. ஸோ ஆஸ்திரேலியா மண்ணுன்னு சொன்னாவே போதும், அது கோலிக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி அடினா அடி இடி மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் 2-3 சதங்களை கோலி இந்த மண்ணில் வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆஸ்திரேலியான்னு சொன்னாவே போதும், அவருடைய ஃபேவரட் ஊருன்னு கூட சொல்லலாம் ஆஸ்திரேலியா. ஸோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல சதங்களை வந்து குவிச்சிருக்காரு. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய 4 டெஸ்ட் போட்டிகளில் கோலியின் ஆட்டமும் உத்வேகமும் வேற மாதிரி இருக்க போகுது. ஏன்னா வந்து என்னதான் ஃபார்ம்லேயே இல்லாமல் இருந்தாலையும் கோலி வெளிநாட்டில் போனாவே போதும், அந்த அளவுக்கு தரமான இன்னிங்ஸை ஆட ஆரம்பிச்சிடறாரு. அந்த அக்ரெசிவான ஆட்டத்தை மீண்டும் கம்பேக் பண்ணி கொடுத்துறாரு. அப்படிதான் பெர்த்தில் இரண்டாவது இன்னிங்ஸில் 100 அடிச்சு சும்மா அசத்தினாரு. அதே மாதிரி இரண்டாவது போட்டி டிசம்பர் வந்து 6ஆம் தேதி நடைபெற போகிறது. ஸோ இந்த போட்டிக்கு இந்திய அணி தீவிரமாக வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு 9:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 நாள் வந்து பிராக்டிஸ் மேட்ச் வந்து பிரசிடென்ட் லெவனோட இந்திய அணி வந்து ஆட போறாங்க. ஸோ இந்த பிராக்டிஸ் மேட்ச்ல எப்படி கொளுத்துறாங்க, என்ன நடக்க போகுது, இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் எப்படி ஆட போறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏன்னா ரோஹித் சர்மா வேற இப்போ வந்திருக்காரு. ஸோ அவர் வந்திருக்காருன்னா அப்போ வந்து அவர் ஓப்பனிங் ஆட போறாரா இல்லை ஒன் டவுன் ஆட போறாரா அப்படின்றது ஒரு கேள்வியாவே இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவின் அந்த ஆதிக்கத்தை அடக்க போறாங்களா இல்ல இந்தியாவின் ஆதிக்கத்தை ஆஸ்திரேலியா வந்து கம்பேக் பண்ணி அடக்க போறாங்களா அப்படின்றது ஒரு சவாலா போயிட்டு இருக்கு. பேட் கமின்ஸ் வந்து சொல்லியிருந்தாரு, ஸோ முதல் போட்டியில் மட்டும் தானே தோத்துருக்கோம், ஸோ இன்னும் 4 போட்டி இருக்குல்ல, ஸோ 4 போட்டியில எங்க ஆட்டத்தை பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமின்ஸ் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாரு. ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்திய அணி பவுலர்ஸ் வந்து சிறப்பாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது இப்படியே கண்டினியூ ஆகி இந்த சீரீஸ் ஃபுல்லுமே செமையா போட்டாங்களான்னா கண்டிப்பா ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கும். இந்திய அணி பவுலர்ஸ் வந்து பும்ராவை சொல்லவே வேணாங்க, செம்மையா போட்டுட்டு இருக்காரு. சிராஜ் ஒரு பக்கம் வேற லெவலில் போட்டுட்டு இருக்காரு, அட்ரானாவும் வேற லெவலில் போட்டுட்டு இருக்காரு, பிரசித் கிருஷ்ணா வந்து வெளியே உட்காந்துருக்காரு, ஆகாஷ்தீப் உட்காந்துருக்காரு. தரமான பவுலர்ஸ் எல்லாமே வெளியே உட்காந்துருக்காங்க. கண்டிப்பா அவங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பா இருக்கும். மேபி வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பேட்டிங்லயும் செம்மையா ஆடிட்டு இருக்காரு, பவுலிங்லயும் சூப்பரா போட்டுட்டு இருக்காரு. ஸோ சவாலா போயிட்டு இருக்கு. யார் லெவன்ஸ்ல இருப்பாங்க, யார் வெளியே போவாங்க அப்படின்றத சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பிராக்டிஸ் மேட்ச்ல யார் யாரெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து தான் அடுத்து லெவன்ஸ்ல வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, யார் யாரெல்லாம் உள்ள வர போறாங்க, வாஷிங்டன் சுந்தருக்கு சான்ஸ் கிடைக்குமா இல்லை வந்து வெளியே அனுப்ப போறாங்களா, துருவ் ஜுரலை வெளியே அனுப்பிட்டு ஜடேஜா வந்து உள்ளே வர போகிறாரா அப்படின்றது கூட பல கேள்விகள் இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, ஸ்குவாடில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது, அதே மாதிரி இந்திய அணி ஆதிக்கம் எந்த மாதிரி இருக்க போகுது. ரோஹித் சர்மா வேறு வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.